வேலும் மயிலும் துணை. அத்தியாயம் எட்டு தொடர்கிறது. ஆனால் என்ன ஆச்சரியம்! இமைப்பொழுதில் வயோதிகரை அருணகிரியார் கண்டாரில்லை. சாகும் தருவாயில் காப்பாற்ற வந்த வள்ளலார் எங்கே போய்விட்டார்? கண்முன் நின்றவர் காணாமற் போனது விந்தையிலும் விந்தையாக இருக்கிறதே என்று வியந்து மருண்டு எட்டு திசைகளையும் நோக்கிய வண்ணமாகவே இருந்தார். உடனே வானில் அப்பா அருணகிரி என்று தன்னை யாரோ இனிமையாக அழைக்கும் குரல் கேட்டது. கோடி சூரியனுக்கு ஒப்பாக உள்ள பிரகாசத்துடன் மகா மகிமை தாங்கிய வேலை தன் கையில் தாங்கிக் கொண்டு பாலமுருகன் கோபுரத்திலிருந்து காட்சி தந்தார். அருணகிரிநாதரின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகலாயிற்று. கையார இறைவனை தொழுதார். அவருடைய செங்கை தலைமேல் குவிந்தது. உடம்பெல்லாம் மயிர்கூச்சல் உண்டாயிற்று. அவர் பூமியில் விழுந்து புரண்டு வணங்கினார். அருணகிரிநாதரின் அன்பு முருகன் இடத்தில் மலை போல் வளர்ந்து கொண்டே இருந்தது. அன்பு கடலும் அருட்கடலும் அவர் உள்ளத்தில் இறைவனை புகழ்ந்து பாட வேண்டும் என்று அலை மோதிக்கொண்டே இருந்தது. ஆனால் நாவெழவில்லை. அருணகிரியின் அன்பில் பெருக்கை கண்ணார கருணை கூர்ந்து நோக்கினார் முருகப்பெருமான். முருகனுடைய திருவருளானது அருணகிரி இடத்தில் விழுந்தது. உடனே முருகப்பெருமான் அருணகிரியின் நிலையை கண்டு மனம் தாங்காமல், ஆ, இனியும் அருணகிரியை சோதிக்கலாகாது என்று, அப்பா அருணகிரி, அன்பின் உருவமே, இந்த கணமே எம்முடைய திருவருளினால் நீ நோய் அற்றவனாக மாறி எல்லோருடைய உள்ளங்களையும் கவரும் வண்ணம் அற்புதமாக இளமை பெற்று என்றென்றும் என் புகழை பாடிக்கொண்டே இரு என்று திருவாய் மலர்ந்தருளினார். உடனே முருகனின் அருளினால் அருணகிரியார் நோயற்றவராய் மாறி தெய்வீக தன்மையை கொண்ட இளமை பெற்று ஞானக்கடலாய் தோன்றினார். முருகனுடைய கருணை அவருடைய உள்ளத்தில் உரம் பெற்று வளர்ந்து கொண்டிருந்தது. தாயின் குரலை கேட்ட கன்றினைப் போல் அவர் முருகனை நினைத்து கதறினார். அவருடைய அங்கங்களெல்லாம் சிலிர்த்தன. கருணை கடலே, இவ்வாறு என்னை வலிய வந்து ஆட்கொண்டது தங்களுடைய கருணையன்றோ? ஈசருடன் ஞானமொழி பேசும் பரம்பொருளே, ஹே முருகா, கையார உன்னை தொழுகின்றேன். புத்துயிர் அளித்த புண்ணியனே, இதுவரையிலும் காம பரவசனாய் மங்கையர்களின் கண் பார்வையாகிய அம்புகளினால் குத்தப்பட்டு புத்தி இழந்து உன் பெருமையும் சக்தியும் தெரியாமல் இருந்துவிட்டேன். இனியும் மீண்டும் என்னை அந்நிலையில் வைக்காதே அப்பா. செந்தூர் வேலா, ஆறுபடை வீடுடையா, உன்னுடைய லீலைகளாகிய பெருங்கடலிலே நான் எதனை அறிவேன்? என்னால் அறியத்தான் முடியுமா? எவ்விதம் உன்னை அழைத்து பாடுவேன்? பாட வைப்பவனும் நீயே, பாடுவதும் நீயே அன்றோ? உன்னை பாட உன் அருள் வேண்டும். அந்நியில் நான் எவ்விதம் பாடுவேன் என்று சொல்லி கண் குளிர முருகனை பார்த்து கொண்டே இருந்தார். அப்போது மங்கள ஒளி ஆகாயமெங்கும் பறந்தது. தேவர்கள் பூமழை பொழிந்தனர். நான்மறைகள் முழங்கின. மண்ணுலகோர் பெரும் மகிழ்ச்சி கொண்டனர். வேல்முருகா வேல்முருகா என்ற மந்திர ஒலி வானை நிரப்பியது. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.